வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் மோடியுடைய இந்த பதவி பிரமாண விழாவில் நான் வந்து கலந்துக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அழைப்பே கொடுக்கல, அது வேற விஷயம். ஆனால் அழைப்பே கொடுக்காததுக்கு முன்னாடி அவங்களே முந்திக்கிட்டாங்க. அழைப்பு கொடுத்தாலும் நான்லாம் கலந்துக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடியுடைய இந்த ஐந்து வருடம்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சி என்டிஏ கவர்மெண்ட் வந்து நிலைக்காது, ஓகே, ஆட்சி வந்து கவிழ்ந்துரும், ஏன்னா பார்த்தீங்கன்னா தனி மெஜாரிட்டி அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்னதை நம்ம பார்க்க முடியுது. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாஜகவினர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, இந்தி கூட்டணி பகல் கனவு கண்டுக்கிருக்காங்க, என்டிஏ கவர்மெண்ட் கவிழ்ந்துரும் அப்படின்னு பகல் கனவு கண்டுக்கிருக்காங்க. ஓகே, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்டிஏல இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் வந்து அங்கேருந்து பல்ட்டி அடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க பல்ட்டி அடித்தாலும் இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் வந்து bjp கிட்ட இருக்காங்க. இவங்க இல்லாமல் இன்னும் நிறைய பேருடைய சப்போர்ட் வந்து இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் பத்து கிட்ட இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, வெற்றியாளர்கள், சுயேட்சை எம்பிக்களுடைய சப்போர்ட் வந்து இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்டிஏ வந்து உடைய நினைக்கிறாங்க, இந்தி கூட்டணி உடையிறது கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ கூட பாருங்க, உத்தவ் தாக்கரே இருக்காரு பார்த்தீங்களா, உத்தவ் தாக்கரே உடைய சிவசேனா கட்சியை சேர்ந்த ரெண்டு எம்பிக்கள் மோடிக்கு ஆதரவளிக்க விருப்பத்தில் இருக்காங்க, முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு தலைப்பு செய்தியை பார்க்க முடியுது. ஓகே, அது மாதிரி இவங்க என்டிஏ உடையும் நினைக்கிறாங்க, ஆனால் கூடிய விரைவாக இந்தி கூட்டணி உடையுதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு டாபிக்ஸை நம்ம பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிபிசி சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் தமிழகத்தில் பாஜகவுடைய வளர்ச்சி குறித்து bjp உடைய இந்த ஓட் ஷேர் இருக்கு பார்த்தீங்களா, பன்னிரெண்டு விழுக்காடு ஓட் ஷேரு, இதை பற்றி கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. திராவிட கட்சிகளோட சப்போர்ட் இல்லாமல் bjp னால தமிழகத்தில் வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவை குறைச்சி வந்து மதிப்பிடாதீங்க, நான் திமுகவுடைய தலைவர்கள், திமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னது இதுதான். அவங்க தமிழகம் போன்ற ஒரு மாநிலத்தில் திராவிட கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த இருக்கக்கூடிய மாநிலத்தில் பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகள் இண்டிவிஜுவலாக வாங்குறாங்க அப்படின்னா அவங்க அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம். தெலுங்கானால இப்படி தான் ஃபர்ஸ்ட் பதினாலு விழுக்காடு வாக்குகள் வாங்கினாங்க. பதினாலு விழுக்காடு வாங்கு பதினாலு விழுக்காடு தானே அப்படின்னு சொல்லிட்டு பிஆர்எஸ் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பிஆர்எஸ் எங்கே இருக்குது, bjp எங்கே இருக்குது அப்படிங்கிறத இமேஜின் பண்ணி பாருங்க. அப்போ பிஆர்எஸ் உடைய நிலைமை நாளைக்கு தமிழகத்தில் அதிமுகவுக்கு வரலாம், பாஜகனால ஏடிஎம்கேக்கு பிஆர்எஸ் உடைய நிலைமை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் வந்து பேசியிருக்காராம்.
பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுடைய நண்பர்களுக்கு நான் ஃபோன் பண்ணி bjp பதினொன்று பன்னிரெண்டு விழுக்காடு வாக்கு சதவீதத்தை குறைச்சி மதிப்பிட வேண்டாம் அப்படின்னு ஒரு அலர்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. ஓகே, இதுதான் அண்ணாமலை இந்த ரெண்டு வருஷத்துல கட்சியை வந்து வளர்த்தது. அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை bjp வந்து என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்கல அப்படின்னு சில பேர் வந்து பேசலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு bjp க்கு விழுந்த வாக்குகள் கிடையாதுக்கன்னா அது தேமுதிகக்கு விழுந்த வாக்குகள். தேமுதிக அப்போ எதிர்கட்சியாக இருந்தாங்க, தேமுதிகக்கு விழுந்த வாக்குகள். ஆனால் இந்த வாட்டி விழுந்திருக்கிறது முழுக்க முழுக்க bjp க்கு விழுந்த வாக்குகள் அப்படிங்கிறதான் ரெண்டுக்கும் இடையேயான டிஃப்ரென்ஸு. ஓகே, இதை அசால்ட்டாக எடுத்துட வேண்டாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னதாக செய்திகளை பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இத்தாலி வந்து போக போறாராம். வரக்கூடிய பதிமூணாம் தேதி இத்தாலியில் ஜி செவன் மாநாடு மாநாடு இருக்குது பார்த்தீங்களா, அது தொடங்க இருக்குது. முன்னாடியே இத்தாலியுடைய ஹெட்டு ஜார்ஜியா மெலோனி பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி ஜி செவன் மாநாடுக்கு சிறப்பு விருந்தினராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த அழைப்பை பிரதமர் மோடி அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடியே. இப்போ பதினாலாம் தேதி ஜூன் பதினாலாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் இத்தாலி வந்து பயணம் மேற்கொள்ள போறாரு, ஜி செவன் மாநாட்டில் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி இருக்கார் பார்த்தீங்களா, விக்கிரவாண்டியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருடைய மறைவையொட்டி இப்போ விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வரப்போகுது. அந்த இடைத்தேர்தலுக்கான தேதியை எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல், ஜூலை பதிமூணாம் தேதி வாக்குகள் எண்ணப்படும், ரிசல்ட் ஜூலை பதிமூணு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்டிஏ அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக தான் போட்டியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் என்டிஏ வந்து போட்டியிடலை. ஓகே, அந்த தவறை இந்த வாட்டி bjp பண்ணிடக்கூடாது, என்டிஏ அலையன்ஸ் வந்து பண்ணிடக்கூடாது, என்டிஏ சார்பாக பாமகவை வந்து களமிறக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகேனா, விக்கிரவாண்டியெல்லாம் பிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதிகள். என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.